அரெஸ்ட் பண்ணி அந்த இடத்துலயே கட்டி முடிச்ச பிறகு செலந்தி என்ன செய்யும்? சாப்பிடும். நம்ம சாப்பிடுறதுக்கு வாய், மேல் உதடு, கீழ் உதடு, நாக்கு, பல்லு கிடையாது, உதடெல்லாம் கிடையாது. செலந்தி வாயில ரெண்டு குழாய், ஒரு குழாய் வழியா அந்த அரெஸ்ட் பண்ண பூச்சி மேல செலந்தியோட எச்சிய துப்பும். செலந்தி எச்சிக்கு என்ன ஸ்பெஷல் கேரக்டர்னா, மாட்டின பூச்சி அஞ்சே நிமிஷத்துல செரிச்சிரும். ஒரு குழாய் வழியா துப்பியாச்சு, இன்னொரு குழாய உள்ள சொருகி ஜூஸ் மட்டும் உறிஞ்சிட வேண்டிய. அதனாலதான் செலந்தி வலையில நீங்க என்ன பார்க்கலாம், மாட்டின பூச்சிகளோட உடம்பு கூடு மட்டும்தான் செலந்தி வலையில இருக்குமே தவிர கெடுதல் செய்யற பூச்சிகள் எல்லாமே உள்ள உக்காந்து இருக்கும். நல்லது செய்யற பூச்சிகள் எல்லாமே பயிரை சுத்தி பறந்துகிட்டு இருக்கும். நீங்க பூச்சி மருந்து அடிக்கும் போது யார் அளவுக்கு அதிகமா மண்டையை போடுவா? அறுபது ஜாதி இருக்கிற நல்லது செய்யற பூச்சிகள். நல்லது செய்யற பூச்சி ஒரு மூணு பூச்சியை சொல்லிட்டு இந்த டெக்னிக்கு வரலாம். நல்லது செய்யற பூச்சி நான் வெஜிடேரியன் அப்படிங்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது செலந்தின்னு சொல்ற எட்டுக்கால் பூச்சி. செலந்தின்னு சொல்ற எட்டுக்கால் பூச்சியை நீங்க எங்கெல்லாம் பார்த்திருக்கிறீங்க? ரெண்டு செடிக்கு நடுவுல, ரெண்டு இலைக்கு நடுவுல வலை பின்னி வலையில சென்டர்லயோ ஓரத்துலயோ செலந்தி உக்காந்துருக்கு. எதுக்காக உக்காந்துருக்கு? மவனே வலையில வந்து எவன் மாட்டினாலும் சரி அவனை இப்ப நம்ம பலாப்பழ பிரியாணி திங்கிற மாதிரி பிரியாணி போடுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப ஒரு செடியில இருந்து இன்னொரு செடிக்கு மூவ் ஆகுற ஏதாவது ஒரு கெடுதல் செய்யற பூச்சியோ புழுவோ வந்து அந்த செலந்தி வலையில மாட்டிக்கிருச்சுன்னா அந்த செலந்தி வலையில சென்டர்லயோ ஓரத்துலயோ உக்காந்துருக்க செலந்தி பூச்சிக்கு எது சிக்னல்? இந்த மாட்டிக்கிட்ட பூச்சி ஐயோ எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டமேன்னு உள்ளேயும் வெளியவும் ஆட்டும் வலைய. ஆட்டல் தான் சிக்னல். யாருக்கு சிக்னல்? செலந்திக்கு. திடுத்திடுன்னு ஓடி வரும். சிக்கிட்டாண்டா எனக்கு ஒரு அடிமை, இன்னைக்கு பிரியாணி இவன் தாண்டா அப்படின்னு ஓடி வரும். ஓடி வந்தவொடனே செய்யற முதல் வேலை என்ன? செலந்தி செய்யற முதல் வேலை என்ன? எத்தனை பேர் செலந்தி வலைய கூர்னிப்பா கவனிச்சு பார்த்திருக்கீங்க? மாட்டின பூச்சி ஆட்டி விட்டு, மாட்டின புழு ஆட்டி விட்டு அந்த வலைய அறுத்து தப்பிக்க வெளியேற ட்ரை பண்ணும். ஆனா இந்த செலந்தி என்ன செய்யும்? திடுத்திடுன்னு ஓடி வரும். ஓடி வந்தவொடனே செய்யற மொத்த வேலை, எனக்காக மாட்டி இருக்கிற உன்னைய விட்டா நீ என்னோட வலைய அறுத்துருவ, மொத நீ அசையாம கெட அப்படின்னு சொல்லி மிச்சம் இருக்கிற வலைய வச்சு அதை அசைய விடாம கட்டும். செலந்தி வலையில எந்த இடத்துல எந்த பூச்சி மாட்டிருக்கோ மாட்டின இடத்துலயே அரெஸ்ட் பண்றதுதான் செலந்தியோட வேலை.
அரெஸ்ட் பண்ணி அந்த இடத்துலயே கட்டி முடிச்ச பிறகு சிலந்தி என்ன செய்யும்? சாப்பிடும். எப்படி சாப்பிடும்? அதுதான் எங்க மேட்டர். எப்படி சாப்பிடும்? நம்ம சாப்பிடுறதுக்கு வாய், மேல் உதடு, கீழ் உதடு, நாக்கு, பல்லு. சிலந்திக்கு வாயில் மேல நம்ம சொல்ற அந்த நாக்கு பல்லெல்லாம் கிடையாது, உதடெல்லாம் கிடையாது. சிலந்தி வாயில ரெண்டு குழாய், ஒரு குழாய் வழியா அந்த அரெஸ்ட் பண்ண பூச்சி மேல சிலந்தியோட எச்சிய துப்பும். சிலந்தி எச்சிக்கு என்ன ஸ்பெஷல் கேரக்டர்னா, மாட்டின பூச்சி அஞ்சே நிமிஷத்துல செரிச்சிரும். ஒரு குழாய் வழியா துப்பியாச்சு, இன்னொரு குழாய உள்ள சொருகி ஜூஸ் மட்டும் உறிஞ்சிட வேண்டிய. அதனாலதான் சிலந்தி வலையில நீங்க என்ன பார்க்கலாம், மாட்டின பூச்சியோட உடம்பு கூடு உள்ள நோ மேட்டர், மாட்டின பூச்சிகளோட உடம்பு கூடு மட்டும்தான் சிலந்தி வலையில இருக்குமே தவிர அந்த சிலந்தி வலையில மாட்டின பூச்சிகளோட ஜூஸ உறிஞ்சு குடிச்சிரும். இதுதான் சிலந்தியோட கேரக்டர். சிலந்தி ஒரு ஒன்னா நம்பர் நான் வெஜிடேரியன் பூச்சி வகையை சேர்ந்தது இல்லை. ஏன்னா பூச்சி எல்லாத்துக்குமே ஆறு கால், ஆறு கால் இருந்தாதான் அது பூச்சி. ஈயா இருக்கலாம், எறும்பா இருக்கலாம், குளவியா இருக்கலாம், வண்டா இருக்கலாம், வண்ணத்து பூச்சியா இருக்கலாம், அந்து பூச்சியா இருக்கலாம், எல்லாத்தையும் பிடிச்சி எண்ணி பாருங்க. ஆறு கால், ஆறு காலுக்கு ஒத்த கால் கூட இருந்தாலும் அது பூச்சி கேட்டகரியிலேயே வராது. அதனாலதான் தமிழ்நாட்டுக்காரன் அதுக்கு அந்த பேர் வச்சிருக்கான். சிலந்திக்கு என்ன பேர், லோக்கல் பேர் என்ன? எட்டுக்கால் பூச்சி. பூச்சி மாதிரி இருக்கு, பூச்சிக்கு நடுவுல உக்காந்துருக்கு, பூச்சியை பூரா போட்டு தள்ளுது, ஆனா பூச்சி கேட்டகரியில வராது. அதனாலதான் அதுக்கு பேர் எட்டுக்கால் பூச்சி. உலகத்துல வேற எவனும் இந்த பேர் வைக்கல அந்த பூச்சி, நம்மால் மட்டும்தான் அந்த பேர் வச்சிருக்கான். பூச்சி கேட்டகரியில வராது, ஆனா பூச்சியை சாப்பிடுறதுல மெயின் பங்கு வகிக்கிறது சிலந்திகள். இன்னொரு விஷயம், இதுவரைக்கும் கதை பார்த்தோம், சிலந்தினா வலை பின்னி வலையில மாற்ற பூச்சியை புடிச்சு திங்கும். சிலந்தில மூணு டைப் இருக்கு. வலை பின்னும் சிலந்தி. இன்னொரு டைப் இருக்கு, வலை பின்றதுக்கெல்லாம் டைம் இல்ல. வலை பின்றதுல ஒருத்தன் மூணு நாள் மூணு மணி நேரம் மூணு வாரம் எல்லாம் இழுக்கிறான். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல எல்லாம் எனக்கு வேலை இல்லை. நான் வலை பின்னாத சிலந்தி. அது என்ன வலை பின்னாத சிலந்தி? நேரா போக வேண்டியது. மாற்றானா எவனாச்சும் வெஜிடேரியன் பூச்சி லபக்குன்னு நான் எட்டு காலையை வச்சு புடிச்சுக்கிட்டு வாயில துப்பி ரெண்டு நிமிஷம் யோகா பண்ண வேண்டியது. ரெண்டே நிமிஷத்துல மாட்டின பூச்சி செரிச்சாச்சு. அடுத்த குழாயை உள்ள சொருகி ஜூஸ் உறிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது. வலை பின்னும் சிலந்தி, வலை பின்னாத சிலந்தி. இன்னொரு கேட்டகரி இருக்கு, மூணாவது கேட்டகரி, வலை பின்னும் சிலந்தி, வலை பின்னாத சிலந்தி ரெண்டும் பயிர்களுக்கு மேல வேலை பார்க்குதுன்னா, நீங்க தரையில நடந்து போகும்போது உங்க காலுக்கு பக்கத்துல தவ்வி தவ்வி போகிற தாவும் சிலந்தி.
மூணு கேட்டகிரியான செலந்தியுமே ஒன்னா நம்பர் நான் வெஜிடேரியன். ஆனா கொஞ்சம் கற்பனையை தட்டி விடுங்க, நெல்லுல கதிர்நாவாய் பூச்சியோ இலை சுருட்டு புழுவோ குருத்து பூச்சியோ வருது. எங்க உக்காந்துருக்கும்? குருத்து பூச்சி பேரே குருத்துக்குள்ள உக்காந்து சாப்பிடுறது. இலை சுருட்டு புழு இலைய சுருட்டி உள்ள உக்காந்து சாப்பிடுறது. கதிர்நாவா பூச்சி கதிர்களுக்கு நடுவுல உக்காந்து சாப்பிடுறது. ஆனா இந்த மூணையும் காலி பண்ற செலந்தி எங்க உக்காந்துருப்பான்? ரெண்டு இலைக்கு நடுவுல ரெண்டு செடிக்கு நடுவுல பப்பரப்பான்னு உக்காந்துருப்பான். நீங்க யாருக்கு பூச்சி மருந்து அடிக்கிறீங்க? இலை சுருட்டு புழுவுக்கு அடிக்கிறீங்க. அடிக்கிற மருந்த இலை சுருட்டு புழு வாயை திறந்து உள்ள தெளிச்சா நீங்க பெரியார். விவசாயி என்ன பண்றாரு? இலை சுருட்டு புழுவோ கதிர்நாவா பூச்சியோ குருத்து பூச்சியோ இந்த ஏரியாவிலதான் உக்காந்துருக்குன்னு, எந்த ஏரியா? அந்த நெல்லு இருக்கிற ஏரியா முழுக்க கும்மாங்குத்தான் பூச்சி மருந்து அடிக்கிறார். பூச்சி மருந்துன்னு சொல்ற உயிர் கொல்லி விஷம். அந்த உயிர் கொல்லி விஷம் வயலுக்கு மேல தெளிக்கப்பட்டா மொத மண்டைய போடுறது யாரு? பப்பரப்பான்னு மேல உக்காந்து இருக்கிற செலந்தி. செலந்திய விட்டா ஒவ்வொரு நாளும் அதனோட வலையில குறைஞ்சபட்சம் ஐம்பது பூச்சிகள்ல இருந்து அதிகபட்சம் இருநூத்தி ஐம்பது பூச்சிகளை வேட்டையாடும் தன்மை வாய்ந்தது. வலை பின்னிருந்தா வலையில மாற்றுறது, வலை பின்னாம இருக்கிற பூச்சினா வலை பின்னாமையே இருநூத்தி ஐம்பது பூச்சிகள். இப்படிப்பட்ட செலந்திய நீங்க நல்லது செய்யற பூச்சியை போட்டு தள்ளுனா அப்புறம் கெடுதல் செய்யற பூச்சி உங்க வயல்ல என்ன செய்யும்? அதுதான் பாயிண்ட். வடிவேலு பாணியில ஒரு சிக்கல் பார்த்தோம்னா, பயிருக்கு மேல பூச்சி மருந்து தெளிக்கும் போது நீங்க கெடுதல் செய்யற பூச்சியை விட நல்லது செய்யற பூச்சிகளை தான் அதிகம் கொல்றீங்க. இத வடிவேலு பாணியில சொன்னா, புடுங்க நினைச்சது ஒரு ஆணிய, புடுங்கினது வேற ஆணிய. புடுங்கின ஆணி முழுக்க தேவையில்லாத ஆணி இல்ல, தேவையான ஆணி. இது வரைக்கும் விவசாயி பூச்சி மருந்துன்னு சொல்லி வயல்ல தெளிச்சதுல இது வரைக்கும் தெளிச்ச அடியில போட்டு தள்ளது எல்லாம் நல்லது செய்யற பூச்சிகளை. பர்டிகுலரா செலந்தி ஒரு பூச்சியை பார்த்துட்டோம், இன்னி ஒரு பூச்சியை மட்டும் சொல்லிக்கிறேன். இது மாதிரி ஒரு முன்னாடியே பார்த்துட்டோம், வயலுக்குள்ள நூறு ஜாதி பூச்சி இருக்கிறதா கணக்கெடுத்துட்டா, நூறு ஜாதி பூச்சிகள் இருக்கிறதா கணக்கெடுத்துட்டா இருபத்தஞ்சுல இருந்து நாற்பது ஜாதி பூச்சிகள் தான் பயிரை திங்கிற பூச்சிகள். மிச்சம் அறுபது ஜாதி பூச்சிகள் பயிரை திங்கிற பூச்சியை புடிச்சு திங்கிற நல்லது செய்யற பூச்சிகள். இப்படி கணக்கெடுத்துக்கிட்டா நீங்க பூச்சி மருந்து அடிக்கும் போது யார் அளவுக்கு அதிகமா மண்டையை போடுவா? அறுபது ஜாதி இருக்கிற நல்லது செய்யற பூச்சிகள். ஏன்னா பூச்சிகளோட கேரக்டர் பார்த்தாலே கெடுதல் செய்யற பூச்சிகள் எல்லாமே உள்ள உக்காந்துருக்கும், நல்லது செய்யற பூச்சிகள் எல்லாமே பயிரை சுத்தி பறந்துகிட்டு இருக்கும், பயிருக்கு மேல ஏறி தேடிக்கிட்டு இருக்கும். என்ன தேடிக்கிட்டு இருக்கும்? இன்னைக்கு எவன்டா எனக்கு கிடைக்கிறவன் ஐம்பது பேரை சாப்பிட்டாகணுமே அப்படின்னு பயிருக்கு மேல ஊர்ந்துகிட்டு இருக்கும். நீங்க அடிக்கிற அடியில பூச்சி மருந்துல யார் முத மண்டையை போடுவா?